கேகேக்கு வந்து நிறைய இழப்புகள் நடந்திருக்கு. எதுக்கு முன்னாடி இழப்புகள் நிறையவே நடந்திருக்கு.
இல்லை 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 அதை பற்றி நினச்சாலே வேணாம், அது மறந்துட்டு தான் நான் கொஞ்சம் இதுவாக ட்ரை பண்ணுறேன்.
அப்படியா?
கையில் ஒரு மைக்கு கூட இல்லை ப்ரோ, கேமரா கூட இல்லை ப்ரோ.
ம்
நான் ஃபேஸ் காட்டுற சேனல் சரிங்களா, கேமரா கூட கையில் சுத்தமாக கிடையாது.
ம்
அந்த டைம் ஒரு மூணு ஒரு நிமிஷம் பாருங்க, மாடேஸ் தான் கிடையாது.
இல்லை இல்லை பரவாயில்ல, கட் பண்ணிட்டு போதும், முடிச்சுக்கலாம் விடு. ஓகே, நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகே, tamil gaming ஹெல்ப் பண்ணார்ல ஆக்சுவலாக, அவர் ரொம்ப ஹெல்ப் பண்ணார்.
அது வேறு விஷயம். பட் வெளியே வரும்போது எனக்குன்ட்டு பெருசாக யாருமே இல்லை.
இப்போ வந்து சொல்லிட்டு இருக்காங்க வந்து, நீ என்னப்பா A to D பார்த்து காப்பி அடிக்கிறியா அப்படின்னு.
ஒரிஜினலாலே நான் தான், ஒரிஜினலாக நான் தான்.
ஒரிஜினலே நீங்கள் தான்.
அது எப்படின்னா இந்த இந்த ஆள் சின்ன பசங்களுக்கு அது ஒரு மூ ஒரு சேனல் ஒன் மில்லியன் சேனல் வந்துச்சுன்னா அவங்களுக்கு தான் வந்து நம்ம ஒர்க் பண்ணணும். அது ஒரு சொல்கிறேன், அவங்களுக்கு கீழே நம்ம இருக்கணும், அவங்களுக்கு ஃபேன் நம்ம காமிச்சிக்கணும்.
ம்
மூணு மாதம் கிட்ட வருமானம் இல்லை, ரெண்டு மாதம் சேனல் மானிடைஸ் இல்லை. ஆனால் சேனல் அப்படியே விட்டா சேனல் செத்து போயிடும். வீடியோ காசே வராதுன்னு தெரிஞ்சு நான் வீடியோ கஷ்டப்பட்டு ஷூட் பண்ணி போட்டு அதில் பிரச்சனை வந்து வீடியோ ஷூட் பண்ண விடாமல் பண்ணி அப்படி இப்படின்னு பண்ணி.
ம் என்னாச்சு? ஹலோ சோல்ஜர்ஸ், ஏன் இன்றைக்கி டைலாக் மாறி வருதுன்னா, இன்றைக்கி வந்து கால் அப்படி. Mr.KK வணக்கம், எப்படி ப்ரோ இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கோம், நல்லா இருக்கீங்களா?
நான் ஏதோ இருக்கேன் ப்ரோ.
ஏன் ப்ரோ இவ்வளோ ஏக்கமாக சொல்கிறீங்க, ஏதோ இருக்கேன்ட்டு?
நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும், நான் தான் நல்லா இல்லையே. சரி ப்ரோ, ஓகே. எனக்கு என்னென்னா மெயினாக ஒரு விஷயம் என்னென்னா, அது என்ன சோல்ஜர்ஸ்? எனக்கு ஒரு ஒரு யூடியூப்பில் இருக்கிறவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் பேர் வைப்பாங்க. நீங்கள் வந்து இருக்கிறது டெக் கம்யூனிட்டி, gaming community, என்ன டிஃப்ரெண்ட்டாக சோல்ஜர்ஸ் அப்படின்னா எப்படி?
அது அப்படிதான் சோல்ஜர்ஸ். ஆக்சுவலாக தான் நம்ம பிடிபி அப்போ அங்கேருந்தே வந்தது. ப்ரோ ப்ரோ வச்சுருப்பாரு, அப்படி வச்சுருப்பாரு.
ம்
ஸோ நாங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக சோல்ஜர்ஸ் அப்படின்னு வச்சுருந்தோம். அப்படியே பழகிருச்சு. ஆரம்பத்தில் சோல்ஜர்னு வச்சோம், அப்படியே சோல்ஜர்ஸே பழகிருச்சு.
பழகிடுச்சு. ம் ஸோ ஆக்சுவலாக வந்து நாங்கள் பார்த்த கேகே அப்படின்னா ஒரு டெக் யூடியூபர், ஒரு கேமர் அப்படி தான் இருந்துச்சு.
ம்
அப்படிங்கும்போது திடீர்னு இந்த பாதை மாற்றத்துக்கான காரணம் என்ன? திடீர்னு பார்த்தா கான்ட்ரவர்ஷியலாக வரீங்க, திடீர்னு பார்த்தா திடீர்னு நியூஸ் வருது, எல்லாமே வருது.
ம் ம்
இந்த மாற்றத்துக்கான காரணம் என்ன? ஒரு டெக் டெக் அண்ட் கேமிங்காக இருந்த கம்யூனிட்டியாக இருந்த நீங்கள் திடீர்னு ஏன் அப்படி மாறிச்சு?
இல்லை, ஆக்சுவலி நான் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்கிறது, நான் ஒரு கேமர் ஓகேங்களா.
ம்
ஸோ நான் கேமர்னால தான் நான் கேம் பற்றி பேசிக்கிட்டு இருந்தேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு விஸ்காம் ஸ்டூடெண்ட். நான் வந்து ஒரு டேரக்டர் ஆகணும் தான்.
அப்படியா?
ஆமாம்,
இந்த மேட்டர் எனக்கு தெரியவே தெரியாது.
நான் ஒரு விஸ்காம் ஸ்டூடெண்ட். ஆக்சுவலி எனக்கு வந்து சினிமாவில் போகணும் ரொம்ப நாள் ஆசை. படித்து முடிச்சோடனே டேரக்டர் ஆகணும்னு ரொம்ப நாள் ஆசை.
ம் ம்
நான் ஒரே வருஷத்தை ட்ரை பண்ணேன், அஸ்னாட் ரொம்ப இது பண்ணேன். பட் அந்த டைம் கொஞ்சம் குடும்ப சூழ்நிலை, ஸோ அதனால் வந்து அந்த பக்கம் போக முடியல.
ம்
ஸோ அதனால் வந்து நான் ஒர்க் வேலைக்கு போகலாம் போயிடுச்சு. டிவி சேனல்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். டிவி சேனல் வந்து கிராஃபிக் டிசைன் ஒர்க் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ம் அப்படியா?
ஆமாம்,
தெரியவே தெரியல.
அப்படி ஒர்க் பண்ணிருக்கும் போது அதான் அப்போ வந்து வீடியோ tamil gaming ரொம்ப பிடிக்கும். tamil gaming வீடியோஸ் பார்த்து வளர்ந்தனால ஸோ வந்து நான் வந்து இப்போது மூவிஸ் பதில் கேம்ஸ் இது பண்ணலாம், கேமோட ஸ்டோரி எக்ஸ்பிளைன் பண்ணலாம், ஸோ அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு.
யா ம்
ஸோ அதான் கேம்ஸ் சொல்லலான்ட்டு கேம்ஸ் சொல்ல ஆரம்பித்தேன். அப்புறமா எனக்குள்ளே தோணும் இல்லையா, அப்போ மூவிஸ் மூவிஸும் பிடிக்கும், மூவிஸ் பற்றி பேசணுன்ட்டு தான் கேகே சேனல் பேச ஆரம்பித்து அப்படியே வந்தது.
அந்த mr.kk அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் என்ன? அது என்ன கதை கந்தசாமி?
அது கதை கந்தசாமி
என்ன இது? என்ன என்ன ஒரு பேர் இது? எனக்கு புரியல எனக்கு.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தீப்பெட்டி விளம்பரத்துக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது தெரியுமா? அது என் கதைன்ற ஒரு காமெடி தெரியுமா? அந்த க அந்த கேரக்டரோட பேர் கதை கந்தசாமி.
ஆ
ஆக்சுவலானா முதல்ல கதை கேம்ஸோட கதை சொல்லணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். இப்போது கேகே சேனல் இருக்கு இல்லையா, அப்போ அந்த சேனலோட பேரே வேறு
ம் ஆமாம், வேறு எதுவும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வேறு நேம் இருந்துச்சுல ஆக்சுவலாக. ஆமாம், ஐயா அது வந்து ஒரு ஷோவோட நேம் தான் வந்து கதை கந்தசாமின்னு இருந்துச்சு.
வேற வேற நேம் இருந்துச்சு. அதில் இது இந்த சேனல்.
இல்லை வேறு நேம் இருந்துச்சு, அந்த ஷோவோட பேர் தான் கதை கந்தசாமி, ரைட்டா?
ஆமாம் ஆமாம், ஆக்சுவலி தான் அதுக்கு பேர் முதல்ல வேறு வச்சிருந்தோம்.
பார்த்துருக்கேன். ஆ
சும்மாவே சீசன் பேர் இருந்துச்சு ஃபஸ்ட்டு அதுக்கு பேர். அதில் வந்து மார்வல் டிசி பற்றி பேச தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தேன். எப்போனா சிக்ஸ்டீன் டைமில், டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் டைமில் ஆரம்பித்து மார்வல் டிசி பற்றி போயிட்டு இருந்தேன்.
ம்
அந்த டைம் அது இங்கே யாருக்கும் மார்வல் டிசி பற்றி அவ்வளோ தெரியாது. இன்ஃபினிட்டி வார்க்கு அப்புறம் தான் இப்போ தெரிய வந்துச்சு இல்லையா, இது அதுக்கெலாம் முன்னாடினால யாருக்கும் பேச தெரியாது.
ம் யா ரைட்.
ஃபஸ்ட்டு நான் வச்ச பேர் வந்து ஸ்பாய்லர் அலர்ட்னு வச்சிருந்தேன். ஏன்னா கேம்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம், ஸோ ஸ்பா ஸ்பாய்லர் பண்ண போகிறோன்ற மாதிரி ஸ்பாய்லர் அலர்ட் தான் பேர் வச்சிருந்தேன்.
ம்
அப்புறமா நான் ஆச்சுன்னா சரி ஓகே ஏதாவது தமிழில் ஏதாவது விற்போம், அதை காமெடியாக இருக்கலாம்னு போது தான் அந்த க அந்த காமெடியில் வரும் சுருக்கமாக கதகால சாமின்னு சொல்லுவாங்க அப்படின்ட்டு.
இப்போ வந்து ஒரு பெரிய சேனல்லேருந்து நீங்கள் பெரிய ஏட்டுலேருந்து பிரிஞ்சு வந்துட்டீங்க.
ம்
இப்போ உங்களுக்கான வரவேற்பு கரெக்டாக கிடைக்குதா மக்கள்கிட்ட இருந்து?
ஆமாம், ஆக்சுவலி கேகேக்குன்ற ஒரு வரவேற்பு இருக்குங்களா, அது கேகேக்குன்ட்டு என் சோல்ஜர்ஸ் எனக்கு எப்பவுமே ஃபாலோ பண்ண செய்வாங்க.
ம் ம்
சரியா சொன்னாங்க வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் நான் ஆரம்பிச்சேன்னா G N S ஓகேங்களா.
ம்
அந்த டைம் வந்து after the corona period gaming ஓடாது, கேமிங் கரெக்டாக இதுவாதுன்ற மாதிரி தான் பல பேர் டாபிக் ஓகேங்களா. இது வந்து அது கொஞ்சம் இஷ்யூ ஓகே, அது போடக்கூடாதுன்ற பொசிஷனாக இருந்துச்சு. பட் நான் வெளியே வந்ததுக்கப்புறம் கூட சோல்ஜர்ஸ் என்ன ஃபாலோ பண்ணி தான் இருக்காங்க.
கரெக்ட்.
இது வந்து நான் இப்போ ஷார்ட்ஸ் போட்டால் மேலே கொண்டு வரலாம், நான் ஷார்ட்ஸே சேனல் போகிறதில்ல, நான் போடுறது ஃபுல் வீடியோஸ் மட்டும் தான் போட்டேன்.
ம்
அப்படி இருக்கும்போது தான் என் சோல்ஜர்ஸ் என்னை ஃபாலோ பண்ணி என்னை இது பண்ண வச்சாங்க.
கேமிங் கம்பெனியில் இருக்கிற ஒரு இருக்கிற ஒரு ஆள்னால நான் கேட்குறேன், mokka commentry யார்?
அது எனக்கே தெரியாது.
பொய்லாம் சொல்லக்கூடாது,
இல்லை நிஜமா ஆக்சுவலி அவரான ஆன்லைன் ஃப்ரெண்ட்ஸ் தான் ஓகேங்களா. சரியாக சொல்லணும்னா தமிழ் கேமிங்கோட அந்த ஃபேஸ்புக் கம்யூனிட்டி இருந்துச்சு ஓகேங்களா. அப்போ நானும் ஃப்ரெண்டாக இருந்தோம். அவரோட மெசேஜ் பண்ணியிருக்கேன், அவரோட சேட் பண்ணியிருக்கேன் ஓகேங்களா. அவர்கிட்ட தான் இது வீடியோஸ் டிஸ்கஸ் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம். அப்புறம் அப்போ ஒரு அளவுக்கு மேலே நானும் ஒரு டைம் இல்லாமல் போயிடுச்சு, பேசாமல் போயிடுச்சு. இப்போ டச்சில் அவ்வளோவா இல்லை ஓகேங்களா. மற்றவரோட பார்த்ததில்ல, பேச காமிச்சதும் இல்லை ஓகேங்களா.
பொய் தானே?
நிஜமா ப்ரோ
சரி, ரியல் நேமாச்சும் தெரியுமா தெரியாதா?
தெரியாது ப்ரோ. நீங்கள் தான் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
ரொம்ப நாளாக நானும் mokka commentry ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன், பேர் கூட சொல்ல மாட்டேங்கிறாரு.
அது அவருடைய ஸ்டைல் ப்ரோ. கண்டிப்பாக அவர் ரிவீல் பண்ணுவார் நினைக்கிறேன். ஒன் மில்லில் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு, பண்ணுவார் நினைக்கிறேன்.
ஒன் மில்லியன் வரதுக்கு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது.
ஆ வந்துடு, அப்போ கடையை பேச ரிவீல் பண்ணுவார் நினைக்கிறேன்.
mokka commentry ப்ரோ, இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணி இதாண்டா நானுன்னு காட்டணும். இப்போ கேகேக்கு வந்து ஒரு டாஸ்க் என்னென்னா வந்து நீங்கள் வந்து நிறைய வீடியோ பண்ணியிருக்கீங்க. நீங்கள் பண்ணதுலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வீடியோ
ஆக்சுவலி ஒவ்வொரு எல்லா வீடியோவுமே பிடிச்சி பண்ணுறது தான். பட் சில செக்மெண்ட்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுவேன்.
இது வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது.
இல்லை இல்லை சில சில செக்மெண்ட்ஸாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிடிச்ச செக்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோரி லைன் மாதிரி ரிப்பேர் பண்ணுறது கண்டென்ட், அது ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப டைம் எடுத்துக்குவேன்.
ம்
ரெஃபரன்ஸ் சரியாக பார்ப்பேன், அது புக்கு படிப்பேன், இந்த கதை எப்படி மாற்றலாமா வரும், குழப்பம் நிறைய வரும். இப்போ இந்த கதை எப்படி இருக்குது, கதையை சொல்லிட்டாங்க, நம்ம இதுக்கப்புறம் இது பண்ணோம் அப்படின்னா அதை அவங்க ஏற்றுக்கணும். பார்க்குறவங்க வந்து அது கேள்வி கேட்கக்கூடாது, இல்லை அது லாஜிக் மிஸ்டேக் ஆகக்கூடாது. அதே டைம் அது வந்து ஜாலியாகவும் இருக்கணும், அது பார்க்கும்போது ஹாப்பியாகவும் இருக்கணும். உதாரணம் சொன்னால் இந்த பீஸ்ட் ஸ்டோரி ரிப்பேர் பண்ணியிருப்பேன்.
ம்
ஜீவா ஆக்டர் ஜீவாவில் இருக்கிற மாதிரி கேரக்டர் நானே கொண்டு வந்திருப்பேன். படத்தில் அவர் கிடையாது. ஆனால் அந்த அதில் இருந்த ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோயினே வந்து லவ் பண்ணிட்டு சிம்பிள் அடிச்சுக்கிட்டு சுற்றுற மாதிரி கேரக்டர் இருக்கும்.
ம்
அந்த கேரக்டர் ரீமாடல் பண்ணி கேரக்டரை பேக் ஒர்க் பண்ணியிருப்பேன். இந்த கேரக்டர் மெச்சூராக இருந்தால் எப்படி இருந்திருக்கும், இந்த கேரக்டர் ஹீரோவுக்கு செகண்ட் ஹீரோவாக இருந்தால் எப்படி இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி பேக் ஒர்க் பண்ணியிருப்பேன். அதுக்கே எனக்கு கிட்ட ஒரு ரொம்ப நாள் எடுத்துச்சு.
தலைவர் அப்போ ப்ரூஃப் பண்ணிட்டே இருக்கிறாரு ஒரு டைரக்டருங்கிறத எனக்கு தெரியுது.
Thank you bro.
Assistant director யார்ட்டையாவது போயிட்டு இருக்கீங்களா என்ன?
இல்லை ப்ரோ, அதெல்லாம் இல்லை இல்லை, இதுக்கே டைம் இல்லை ப்ரோ எனக்கு.
போயெல்லாம் சொல்லக்கூடாது. அப்படியா? கேகேவின் மறைக்கப்பட்ட உண் உண்மை முகம் என்ன? என்ன?
தமிழ் தமிழில் போகிறதுக்காது.
ஆமாம் சொல்லுங்க, உங்க உண்மை முகத்தை எங்க வந்து சொல்லுங்க எங்களுக்கு.
ஆக்சுவலாக அசிஸ்டன்டாக போன ஆசை. ஆக்சுவலி நம்ம போய் டேரக்டர் கிட்டலாம் பதினெட்டு டைம் நான் படித்து முடிச்சுட்டு நான் அசிஸ்டன்டாக போய் சேரணுன்ட்டு நிறைய பேர் ட்ரை பண்ணேன்.
ஆ
அவர் பேர் சொல்லாமான்னு தெரில, ஓகேங்களா, சொன்னால் தப்பாக எடுத்துப்பாங்கன்னு தெரில. சார் அவர் பேர் வேண்டாம், அது ஒரு சொல்கிறது குடும்ப படம் எடுக்கிற ஒரு டேரக்டரு, ஓகேங்களா.
யா
இந்த காலத்தில் குடும்ப படம் எடுக்கிற டேரக்டரு, ஓகேவா.
புரிஞ்சிருச்சு.
அதான் இப்போ குடும்பம் ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு பேர் இப்போ ரீசெண்டாக படம் வந்திருக்கும், புருஷன் கத்திட்டே இருப்பாங்க அப்படி ஒரு படம், ஓகேங்களா. அந்த படம் டேரக்டரோட அசிஸ்டன்ட் டேரக்டர் அவர் படம் எடுக்க எடுக்க போகிறேன்னு சொன்னார். அது ஒரு அவசரம் அப்படின்ற மாதிரி தமிழ் வார்த்தை போடுற ஒரு படம் வர ஒரு டேரக்டரு அவர் படம் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு அசிஸ்டன்ட் டேரக்டராக சேரணும்னு ஆசை சார், உங்கள்கிட்ட சேரணும்னு ஆசை சார் கேட்டேன்.
ம்
அவர் என்கிட்ட சொன்ன வார்த்தை தான், அவர் என்னை அசிங்கமாக திட்டிட்டு ஃபோன் வச்சிட்டாரு.
அப்படி என்னங்க கேட்டீங்க?
ஃபோன் பண்ணி, சார் நான் இங்கேருந்து வரேன், நான் விஸ்காம் படிச்சிருக்கேன், நான் இந்த மாதிரி இது மாதிரி சார் எனக்கு வந்து அட்லீஸ்ட் தான் வாய்ப்பு கொடுங்க சார், இங்கே தான் நான் ஒன்றும் இதுலாம் இல்லை சார், உங்கள் கூட ஒரு கடைசி அசிஸ்டண்டாக இருந்துக்கிறேன் சார், நான் இதான் கேட்டேன். அவர்னா என்ன, அவர் வந்து போய் இருந்தார் தெரியல அவர் தான் அவர் என்ன பண்ணிட்டாரு, ஓகேங்களா. எடுத்தோடனே வந்து ரொம்ப ரொம்ப சீப்பாக திட்டி ஃபோனை வச்சுட்டாரு. நான் அப்பயும் நான் விடல, எவ்வளோ அவமானம் தாங்கி தாங்கிப்போம், பிரச்சனை இல்லை, நமக்கு வாய்ப்பு கிடச்சா மட்டும் போதுன்ட்டு தான் திரும்ப மறுபடியும் வேறு நம்பருக்கு வாங்கி இது பண்ணி சார் மறுபடியும் சார் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு இது பண்ணும்போது சார் நான் சார் இல்லை ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டோம், ஒரு வீடியோ ஷார்ட் ஃபிலிம் ஏதாவது பண்ணியிருக்கியா கேட்டார். சார் பண்ணியிருக்கேன் சார், லிங்க் அமுச்சு விடு அப்படின்னாரு. சார் லிங்க் அதுக்கப்புறம் அந்த லிங்க் அவர் பார்க்க கூட இல்லை, வாட்ஸ்அப்பில் டபுள் டிக் கூட ப்ளூ டிக் கூட வரல.
ம் ம்
அது
கேகேக்கு வந்து நிறைய இழப்புகள் நடந்திருக்கு. எதுக்கு முன்னாடி இழப்புகள் நிறையவே நடந்திருக்கு.
இல்லை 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 அதை பற்றி பேச வேணாம்னு நினைக்கிறேன் நான்.
அப்படியா?
அதெல்லாம் ட்ரமா வேணாம் விட்டுரு, அதெல்லாம் கேட்காதீங்க. இல்லை அதை பற்றி நினச்சாலே வேணாம், அது மறந்துட்டு தான் நான் கொஞ்சம் இதுவாக இருக்க ட்ரை பண்ணுறேன்.
அப்படியா?
நாங்க ஒன்றும் மறக்கல.
அது கொஞ்சம் மறக்க ட்ரை பண்ணுறேன், அது முடியல.
புரியுது.
வேண்டாம்.
நீங்கள் ரிலாக்ஸ் ஆகுங்க, ரிலாக்ஸ் ஆகுங்க. என்ன கேகே திடீர்னு இதாகிட்டாரு?
அவ்வளோ இழந்திருக்கேன் வாழ்க்கையில். தான்
தெரியும், ஆக்சுவலாக எங்களுக்கும் தெரியும், நாங்களும் பார்த்துருக்கோம். எல்லா கஷ்டத்தை விட அப்போ
நீங்க வெளியே இருந்து பார்த்தீங்க,
அதை அனுபவிச்சு பார்க்க தான் கஷ்டம்னு தெரியும் ப்ரோ. உள்ளேருந்து பார்க்கறது வேறு, வெளியேருந்து பார்க்கறது வேறு இல்லையா?
ஆக்சுவலாக அப்போ தான் சேனல்லேருந்து வந்தீங்க, அப்போ தான் நிறைய பிரச்சனை இருந்துச்சுல்ல. விடுங்க, நல்லதாகவே நடக்கும். கேகே எப்பவுமே ஜாலியாக சிரிச்சிட்டே இருப்பார்.
அது கேமரா தான் ப்ரோ.
பின்னாடி இருக்கிறது எனக்கு தான் தெரியும்.
அந்த மாதிரி நிலைமையே செட் பண்ணிக்கிங்க. இப்போ எல்லாருக்கும் இழப்புகள் இருக்கும், தாண்டி வந்து தானே.
என் வயசில் நான் பார்த்து ரொம்ப கஷ்டத்தையும் ப்ரோ. எல்லாமே நீங்களாம் என்ன சொல்கிறது, கரெக்டு தானே?
நான் கேகே எப்பவுமே சிரிச்சு சிரிச்சு தான் பார்த்துருக்கோம்.
ஓகேங்களா? சிரித்து தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. கேமரா பின்னாடி இருக்கிற கேட்க யாரும் பார்த்ததில்ல, ஓகேங்களா? அது வேறு.
ஏய் என்னாச்சு?
ஓகே,
இல்லை இல்லை பரவாயில்ல, கட் பண்ணிட்டு போதுங்க, முடிச்சுக்கலாம் விடு.
it's fine.
இல்லை, it's okay fine, போகலாம்.
அது இல்லை, பாதியிலலாம்
அப்படின்னு இல்லை, இது ரொம்ப இதாகிட்டு இருக்கு
இல்லை, என்ன சொல்றது, it's not just for இல்லை.
இல்லை இல்லை அது
ப்ரோ. ப்ரோ ப்ரோ கட்டிப்பிடி ப்ரோ, கட்டிப்பிடி.
நேச்சர்,
இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. என் கேகே வந்து எப்பயுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகே, நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். Okay
You don't have any friends, okay?
sure.
You don't have any stand அப்படி.
Tamil gaming help பண்ணார்ல ஆக்சுவலாக, அவர் ரொம்ப ஹெல்ப் பண்ணார்.
ம்
அது வேறு விஷயம். பட் வெளியே வரும்போது எனக்குன்ட்டு பெருசாக யாருமே இல்லை. அது சொல்கிறது, கையில் சும்மா காசு இல்லை ப்ரோ. மூணு மாதம் வருமானம் வருது ப்ரோ.
ம்
ஆட்சென்ஸ் அமௌண்ட்டு அக்கௌண்ட்டில் எதுவுமே இல்லை ப்ரோ. என்ன ப்ரோ பண்ண முடியும்? ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி கஷ்டப்பட்டு, எஸ் ஸ்ட்ரகிளிங் இன்னும் போயிட்டு தான் இருக்குது.
ஸ்டில் ஸ்ட்ரகிளிங்.
ஸ்ட்ரகிளில் முடியல.
இப்போ திருப்பி A to D போவீங்களா இல்லை? ஏன்னா இப்போ வீடியோ ஆறு மாதம் மாதம் முன்னாடி போயிருந்தீங்களே, இது நீங்கள் கேட்க கேட்காம ஏன் வந்தீங்க? கேட்டிருக்கலாம்ல, உங்களுக்கு தான் சேனல் அதில். எனக்கு அதுதான் ஆக்சுவலாக கோவம். எனக்கு வந்து நான் வந்து A to D பார்க்க ஆரம்பிச்சதுன்னா,
இல்லை, நீங்கள் எதுவும் எல்லாத்தையும் வீடியோ எடுக்க முடியாதுல்ல, எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ண முடியாதுல்ல, எல்லாமே நடந்துச்சு.
எல்லா பிரச்சனையும் வந்துச்சு.
நான் ஆக்சுவலாக வந்து கேகே பார்த்தேன், A to டியே பார்த்தேன்.
இல்லை அந்த டைம் அது அப்படி தான் ஆக்சுவலி. அது ஒன்றுமே இல்லை, சேனல் டெவலப் பண்ணி, ஆமாம், கேமுக்கு இதுவெல்லாம் பண்ணி வந்தது தான்.
அவங்க சிஸ்டர் பின்னாடி வாய்ஸ் ஓவர்லாம் கொடுத்துருப்பாங்க, கேமிங்க்கு வாய்ஸ் ஓவர்லாம் கொடுப்பாங்க.
பேரண்ட்ஸ் எல்லாம் ப்ரோ மணி யார் அதிக காசு தரானோ அப்படிலாம் அப்படி போயிட்டாங்க ப்ரோ. யாரும் சப்போர்ட்லாம் இல்லை ப்ரோ. நான் அனுபவிச்சேன்னா நான் வெளியே சொல்ல முடியாது. எவ்வளோ கஷ்டம் ஸ்ட்ரகிள் பட்டு தான் நான் வந்திருக்கேன் ஓகேங்களா. எல்லாமே ஆசைப்பட்டு ஆரம்பித்து எதுவுமே கிடைக்காம போய் கையில் பத்து பைசா காசு இல்லை. வீட்டை விட்டு வெளியே வரும்போது யாரும் ஹெல்ப் பண்ணல. கையில் ஒரு மைக்கு கூட இல்லை ப்ரோ,
அப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் உனக்கு வேணும்.
ம்
கேமரா கூட இல்லை ப்ரோ. நான் ஃபேஸ் காட்டுற சேனல் ஓகேங்களா, கேமரா கூட கையில் சுத்தமாக கிடையாது.
ம்
அந்த டைம் ஒரு மூணு ஒரு நிமிஷம் பாருங்க, மாடேஸ்லாம் கிடையாது. ஒரு மாதம், ஒன்றரை மாதம், ரெண்டு மாதம் இல்லை, மூணு மாதம் கிட்ட வருமானம் இல்லை. ரெண்டு மாதம் சேனல் மாடேஸ் இல்லை. ஆனால் சேனல் அப்படியே விட்டா சேனல் செத்து போயிடும்.
வீடியோ காசே வராதுன்னு தெரிஞ்சு நான் வீடியோ கஷ்டப்பட்டு ஷூட் பண்ணி போட்டு அதில் பிரச்சனை வந்து வீடியோ ஷூட் பண்ண விடாமல் பண்ணி அப்படி இப்படின்னு பண்ணி.
இப்போ வந்து சொல்லிட்டு இருக்காங்க வந்து நீ என்னப்பா A to D பார்த்து காப்பி அடிக்கிறியா அப்படின்னு.
ஒரிஜினலாலே நான் தான், ஒரிஜினலாக நான் தான்.
ஒரிஜினலே நீங்கள் தான்.
அது எப்படின்னா இந்த இந்த ஆள் சின்ன பசங்களுக்கு அது புது ஆடியன்ஸ், அதான் குட்டி பசங்க எப்படி இப்போ தான் இருக்காங்க. எப்படின்னா ஒரு மூ சேனல் ஒன் மில்லியன் சேனல் வந்துச்சுன்னா அவங்களுக்கு தான் வந்து நம்ம ஒர்க் பண்ணணும், அது ஒரு சொல்கிறேன் அவங்களுக்கு கீழே நம்ம இருக்கணும், அவங்களுக்கு ஃபேன் நம்ம காமிச்சிக்கணும் அப்படின்னு தான் இருக்காங்க தவிர எது உண்மைன்னு பார்க்குற அறிவு இப்போ நிறைய பேருக்கு இருக்கா இல்லையான்னு தெரில.
ம்
எப்படின்னா அவங்களுக்கு என்னென்னா வந்து அவங்களுக்கு என்ன ஒன்றா வந்து அவங்க இதை சொல்ல நான் கமெண்ட்ஸ் என்ன பார்த்துருக்கேன், A two D பார்த்து காப்பி இது காப்பி ஃபார் ஏ டு டி.
விடு, பார்த்துக்கலாம்.
நீ முன்னாடி A to D பார்த்துருக்கியா? முன்னாடி ஓலு ஓலஸ் ஃபஸ்ட் கொடுத்துப்பாரு, அதில் யார் இருப்பான்னு தெரியும்.
சரி, கேகேக்கு வந்து ஒரு ஒரு கஷ்டமான ஒரு கேள்வி.
ம்
கேகே வந்து நிறைய பாதைகள் கடந்து வந்திருக்கார்.
ம்
உங்களுக்கு உறுதுணையாக இருந்த ஒரு நண்பர் யார்?
tamil gaming தான் ஆக்சுவலி. நண்பர்னை விட அண்ணன்னு சொல்லலாம்.
யா, அண்ணன்.
அண்ணன் அண்ணனுங்க ரெண்டு அண்ணனுங்க ஓகேங்களா, கூட பிறக்காத அண்ணனுங்க.
ம்
ஆக்சுவலாக அந்த சில நேரங்களில் ரொம்ப கஷ்டமான கூட நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஹெல்ப்னா சொல்கிறது ஒரு சப்போர்ட்டிவாக இருந்த அண்ணனுங்க அவங்க ரெண்டு பேர்.
எது டெக்னிக்கல் சப்போர்ட், எது டவுட்டா
எது டவுட்டாக இருந்தாலும் ஏதாவது வேணால் உடனே அவங்க தான் சப்போர்ட், அவங்க தான் அண்ணன் தான் கேட்பேன், அண்ணன் ஒரு உரிமையாக கேட்பேன், அவங்களே எனக்கு இதை தான் சொல்லுவாங்க அண்ணனுங்க.
ஓகே, தமிழ் கேமிங்னா அவ்வளோ பிடிக்கும்.
ஆமாம்.
அப்புறம் லால் கேமர் அவர்.
அப்புறம் லால் gamer, Lal gamer bro, அவர் அவரும் ரொம்ப ஃப்ரெண்டு ஓகேங்களா.
லால் கேமர், yeah right right right,
லால் கேமர் ப்ரோ.
தெரியும் தெரியும் தெரியும்.
ம்
ஏன்னா நாங்கள் நாங்களும் tamil gaming லால் கேமர் ஏரியாஸ்லாம் பார்த்து தான் இருந்தோம். எப்போ நான் ஒரு பத்து வருஷமாக பண்ணிட்டு இருக்காருல்ல ஆக்சுவலாக ஒரு
லால் ப்ரோ ஆமாம், பத்து வருஷம் பண்ணிட்டுருக்காரு. அவரோட அதிகம் லைவ் கூப்பிடுவார். இப்போ கொஞ்ச நாளாக கூட பேச டைம் இது டைம் இதே பேச முடியலையா, எங்கள் அண்ணன்கிட்டையும் பேச டைம் கிடைக்க மாட்டேங்குது, இவர்கிட்டையும் பே ஃப்ரெண்டு பேச டைம் கிடையாது. அவரும் எனக்கு அண்ணன் மாதிரி தான் ஓகேங்களா, வயசில் மூத்த அண்ணன் அவர் ஓகேங்களா.
வயசுல மூத்த அண்ணன்.
ஆமாம்.
இது tamil gaming பார்த்தா இன்னும் நினைப்பாரு. சரி, ஓகே ஓகே ஓகே. இப்போ வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டி இவ்வளோ தான் வந்திருக்கீங்க.
ம்
இத்தனைக்கும் உங்களுக்கு நண்பர் விடுங்க, அந்த மனநிலைமை உங்களுக்கு எப்படி கூடவே இருந்து சப்போர்ட் பண்ண ஒரு கேரக்டர்?
அதான் பக்கத்தில் உட்காந்துட்டுருக்காங்களா அவங்க தான்.
ஒய்ஃப் தான்.
அதான் ஆக்சுவலி நான் ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்படும் போது அவங்க தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க இல்லைன்னா நான் இல்லைன்ற மாதிரி தான் எப்பயுமே.
மனைவி அமையதெல்லாம் ஏன் கொடுத்த வரம். எனக்கு மனைவி அமையல ஒரு ஒன்றும்
வெயிட் பண்ணுங்க, it takes time.
wait
எங்க அதெல்லாம் அமையாது நம்மளுக்கு. நிஜமாவே உங்களுக்கு ஒய்ஃப்னா அவ்வளோ பிடிக்குமா?
ஆ ஒய்ஃப்னா ரொம்ப அது சொல்கிறது எப்பயுமே அவங்க தான், அவங்க தான் என் லைஃப் சொல்ற சோலில் விடுவாங்க தெரியுமா, அவங்க தான் என்னை பொறுத்தவரைக்கும் அவங்க தான்.
எவ்வளோ அவங்களுக்காக ஒரு வார்த்தை,
அவங்க இல்லைன்னா நான் என்ன சொல்கிறது எல்லாமே அது எனக்கு வார்த்தை எப்படி சொல்கிறேன் எனக்கு தெரில. ஏன்னா நான் ரொமான்டிக் காயெல்லாம் கிடையாது, பேசுறது தெரியாது ஓகேங்களா. அவங்க தான் எல்லாம் ஓகே, அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஒரே வார்த்தை முடிச்சு அவங்க தான் எல்லாமே.
அதான் அதுதான் எல்லாமே.
இப்போ இன்ட்ரோ கட் பண்ணி போடுங்க, கேக்கே தான் எல்லாம், மனைவி தான் எல்லாமே.
ஆக்சுவலி கேமிங்கை பற்றி நான் அதான் சொல்லணும் நான் எதிர்பார்க்குறேன்.
தாராளமாக
கேம்ஸ் பற்றி பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து கேம்ஸ் வந்து தமிழ் டப்பிங் பண்ணணும் ஆசை, ஓகேங்களா? தமிழ் டப் பண்ணி ஒரு கேமரை வந்து எப்படி சொல்கிறேன்னா, இப்போ ஒரு ஒரு சைனீஸோ இல்லை ஒரு ரஷ்யனோ வந்து ஒரு கேம் வர்றாங்க அப்படின்னா அவங்க டேரெக்டாக அவங்க லாங்குவேஜ் ஸ்விட்ச் பண்ணி விளாடுவாங்க, ஓகேங்களா?
ம்
அவங்களுக்கு வந்து இந்த கேம் விளாட்றதோ கேமோட கதை தெரிஞ்சுக்கிறதோ அது வந்து அவங்களுக்கு பெரிய பேரியவே இருக்காது. பட் நம்ம ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் வந்து தமிழில் கேம்ஸ் இப்போ தான் வருது.
ம்
பட் ஆல்ரெடி விளாடி போன கேம்ஸ் தமிழில் இருக்கானா இல்லை, ஓகேங்களா? காமிக்ஸ் புக் தமிழில், இங்கிலீஷ் காமிக்ஸ் தமிழில் பண்ணுறாங்க. பட் ஆனால் கேம்ஸ் யாரும் தமிழகம் பண்ணுறதில்ல. ஸோ வந்து எனக்கு அதை பண்ணணும்னு ஆசை. பேக் எண்டில் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ தி இப்போ ஜிடிஏ வைஸ் சிட்டி பண்ணிகிட்டு இருக்கேன். அது பெரிய கார்த்துடன் அப்படின்ட்டு அதுக்கே ஏகப்பட்ட ஆக்சுவலி ஐடியா பண்ணணும்னு ஐடியா.
நான் கூட போஸ்டர் பார்த்தேன்.
அதை உட்காந்து இன்டெப்த்தாக பின்னாடி உட்காந்து சில நாளாக வீடியோ போடாமல் உட்காந்து அதை உட்காந்து வேலை பார்த்துட்டு இருப்பேன். திட்டுவாங்க அவங்க வீட்டெலாம். ஓகேங்களா? நிஜமாக தான். எப்படின்னா ஒரு சொல்கிறது, அவங்க கேமுக்குள்ளே என்ன பண்ணியிருப்பாங்க, டெக்ஸ்ட்டை வந்து பிஎன்ஜியாக கொடுத்துருப்பாங்க.
ம்
நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம தமிழில் பண்ணால் உடனே தமிழ் அடித்தா வராது.
ம்
அதுக்கு ஒரு திருவிழா கடை வெள்ளம் பண்ணி உட்காந்து பார்க்கணும். அது உட்காந்து ஒன்று ஒன்றா பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், சாட்ஜிபிடி கிட்ட கேட்டு இது ஒரு ஆப் ரெடி பண்ணோம், ஆப் கொஞ்சம் கொடுன்னு கேட்டு அதை உட்காந்து பண்ணி அதை உட்காந்து ரெண்டு மூணு நாள் டைம் பண்ணி அப்படி கொஞ்சமாக கொஞ்சமாக பண்ணது தான். இப்போ பற்றி டப்பிங் ஓரளவு எயிட்டி பர்சன்ட் முடிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்சம் எடிட் பண்ணி உள்ளே வச்சேன்னா அதுவும் ரெடி ஆகும்.
இப்போ ஏன்னா எல்லாருக்கும் ஒரு மன கேமுங்கிறது யாரும் பெருசாகவே பார்க்க மாட்டேங்கிறாங்க ஆக்சுவலாக. உண்மை அதுதானே.
அது இப்போத்தி இல்லை, நான் அது முன்னிலேருந்தே கேம்னாலே பார்க்க மாட்டாங்க தான்.
ம்
இது இப்போ நம்ம ஜென்ரேஷனே எப்படின்னா, அப்போ இதுக்குமே ஜென்ரேஷன் எப்படி நினச்சி பாருங்க. இதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன்லாம் கேம்ஸ்லாம் பசங்க விளாட்றதில்ல, பெரியவங்க விளாட்றதில்ல, குழந்தைங்க விளாட்றது தான் நினச்சிட்டு இருப்பாங்க.
ம்
ஏன் அப்படின்னா அதே மாதிரி ஆனால் இதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த பிளேஸ்டேஷன் கடை ஒருத்தன் நான் ஒருத்தன் பிளேஸ்டேஷன் ஏதோ ஒரு அண்ணன் வந்து இம்போர்ட் பண்ணி ப்ளே பிஎஸ் டூ இம்போர்ட் பண்ணி நாலஞ்சு டிவி, இந்த டூ டிவி இருக்கும், டிவி வாங்கி போட்டு பெரிய கொட்டை வச்சு டிவி தெரியுமா, அந்த டிவி இருக்கும், டிவி போட்டு வச்சுட்டு அது போட்டு உட்காந்து கலர் பண்ணிட்டு இருப்பாரு. இது என்ன பண்ணுவாங்க சில பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப படிக்க மாட்டேங்கிறாங்க, இவனால தான் கெட்டு போகிறாங்க, இதனால தான் கடை வந்து கடை ஈத்து மூலம் வச்சு கேஸ்லாம் போட்டு கடை ஈத்து மூலம் வச்சு வச்சிருப்பாங்க சில பேரண்ட்ஸ்லாம், ஓகேங்களா? பட் அவங்களுக்கு தெரியாது கேம்னா இது இது ஒரு இது ஒரு செக்டார், இது ஒரு இண்டஸ்ட்ரி.
ம்
எப்படி ஒரு மூவி இண்டஸ்ட்ரி இருக்கோ அந்த மாதிரி தான் ஒரு கேமிங் இண்டஸ்ட்ரி. உதாரணம் சொன்னால் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அவங்களால ஹாலிவுட் மூவிஸ் தமிழில் பார்க்க முடியாது.
ஆமாம்.
ஹாலிவுட் மூவிஸ் பார்க்கணுன்னா இங்கிலீஷில் தான் பார்க்கணும், தேட்டரில் தான் பார்க்க, ஒன்லிவே தேட்டரில் பார்க்க முடியும். தேட்டரில் பார்க்கணும்னா இங்கிலீஷில் தான் ப்ளே ஆகும். உங்களுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சுது அப்படின்னா ஓகே, அது புரியும், அவங்க உட்காந்து பார்க்கலாம். புரியல அப்படின்னா என்ன பார்க்கணும், அது வரணுன்ற மாதிரி தான். அதே மாதிரி டப் பண்ணது பார்த்தா டிவியில் டப் பண்ணிட்டு இருந்தாங்க, டிவி சேனல்ஸும் டப் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
டிவி சேனல்ஸ் டப் பண்ண ஜெட்டெக்ஸில் கே விஜய் தான் ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. விஜய் டிவி தெரிஞ்சு விஜய் டிவி ஸ்டார்ட் பண்ணாங்க, ஜெட்டெக்ஸில் பண்ணாங்க, அப்புறம் கார்னரில் பண்ணாங்க, பழைய படம் இது பண்ணாங்க, அப்புறம் சன் டிவியில் இது பண்ண சண்டே சண்டே தான் போட்டுட்டு இருந்தாங்க. அது ஒரு இதுவாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த இந்த டப்பிங் படம் பார்க்குறதுக்கு ஒரு ஒரு கூட்டம் இருக்குது, டப்பிங் படம் பார்க்குறதுக்கு ஆடியன்ஸ் இருக்காங்க, தமிழ் டப்புனா ஆடியன்ஸ் வருவாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இப்போ வர எல்லா இங்கிலீஷ் படமே தமிழில் வந்துட்டு இருக்கு.
ம்
இன்கேஸ் இந்த ஆடியன்ஸ் இல்லைன்னு தெரிஞ்சிருந்தாங்கன்னா பண்ணியிருப்பாங்களா?
எனக்கு புரியுது. தாய்மார்களுக்கு வந்து சிம்பிளாக சொல்கிறேங்க, என்னென்னா கேம் விளையாடுங்க, உங்கள் பையன் நல்லா இருப்பான்.
ம்
கேம் விளையாட விடுங்க, நல்லா இருப்பான், அவ்வளோதான்.
லட்ச
அதனால் கேம் விளையாட விடுங்க, பிஎஸ் ஃபைவ் வாங்கி வைங்க, எனக்கு ஒன்று வாங்கி கொடுங்க, எல்லாருக்கும் ஒன்று வாங்கி
ஏன்
ஓ, பிஎஸ் பையா?
கொடுங்க.
இல்லை, ஆக்சுவலி இப்போ நிறைய பேர் வந்து தமிழ் தமிழ் டப் தமிழ் கேம் டெவலப் பண்ணுறாங்க.
சரி கேகே. ம்
ரெஸ்கியூ ரெஸ்கியூ ஒரு கேம் ஒன்று அவர் பண்ணியிருந்தார், சூப்பராக இருந்துச்சு, செமையாக பண்ணியிருந்தார். அவர் பிளாட்ஃபார்ம் நல்லா பண்ணியிருந்தார். அதேமாதிரி வந்து டெரர் கால்ஸ்ன்ட்டு ஒரு ப்ரோ ஒருத்தர் இன்ஸ்டால மெசேஜ் பண்ணி இந்த கேம் பாருங்க ப்ரோ அப்படின்னாரு. அது கேம் நான் ஃபஸ்ட்டு விளையாடி பார்த்தேன், அது நல்லா இருந்துச்சு. ஓகேங்களா? ஆ சன் ஆஃப் தஞ்சை இப்போ ரீசெண்டாக பண்ணிட்டுருக்காங்க. அது உங்களே ஒரு ட்ரிபிள் ஏ லெவலுக்கு ட்ரை பண்ணிட்டுருக்காங்க.
ஓகே.
ஒரு பெஸ்ட் இது வந்து வேறு லெவல் கேம். அந்த கேம்லாம் ப்ரோ அதை பற்றி நானே பேசுகிறேன் ப்ரோ சொல்லிட்டு அந்த கேமில் நான் நிறைய வீடியோ போட்டிருப்பேன். அது கேம் நான் அது உண்மையிலே அது வேறு லெவலுன்ற மாதிரி இருந்துச்சு. வளர்த்துக்கு டெவலப் வந்துட்டு இருக்கு. இப்போ இவங்களாம் கேம் பண்ணுறாங்களா, நாளைக்கு இது ஹிட் ஆகும். இது ஸ்டார்டிங் தான், அது வந்து இது கிடையாது, இது ஸ்டார்டிங் தான்.
ம்
இன்னும் ஒரு பத்து வருஷம் நிறைய கேம் தமிழில் வரும். இப்போ நான் இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இப்போ படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க கேம் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
அப்போ ப்ரொடியூஸ் பண்ணும்போது இப்போ இங்கே ஆள்ல என்ன பண்ணுவாங்க,
அதனால் கேமிங் படிக்கணும்.
கேமிங் ஒரு படிப்பு தான் ப்ரோ, கேம் டெவலப்மெண்ட் ஒரு படிப்பு தான்.
ஓகே.
ஓகேங்களா? அதுக்கே ஏகப்பட்ட கோர்ஸ் நிறைய சென்னையில் ஏகப்பட்ட இன்ஸ்டியூட்ஸ்லாம் இருக்குது.
அப்போ நான் விஜய் வேலையை விட்டு கேமிங் கிளம்பிடுறேன். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு.
எது பிடிச்சிருக்கு?
எல்லாமே பிடிக்கும் எனக்கு. சரி கே கே, இப்போ லாஸ்ட்டாக ஒரு விஷயம், உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து துணையாக அந்த சோல்ஜர்ஸ்க்கு நீங்கள் சொல்கிற ஒரு விஷயம் என்ன எங்கள் சேனல் மூலிமா?
என் நெஞ்சில் குடிக்கிற சோல்ஜர்ஸ் என்ன ஒரு உண்மையாக சொன்னால் சொன்னால் அதான் உண்மை.
ஹாய், என்ன?
ஓகேவா? சோல்ஜர்ஸ் தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி, சோல்ஜர்ஸ் துணை அப்படின்ற மாதிரி. உண்மையிலே நீங்கள்லாம் நான் வாழ்க்கை எவ்வளோ கஷ்டப்பட்டு போதும் நான் வந்து நம்பி வந்தது உங்களை தான். ஓகேங்களா? நீங்கள் இருக்கீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் நான் வந்தது. இன்னும் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா?
So keep supporting.
எப்பயுமே Keep supporting soldiers. ஓகேங்களா? ஆக்சுவலி நான் வந்து நான் சும்மா வீடியோ வீடியோ மட்டும் போடாமல் இல்லை, நீங்கள் இன்னும் நமக்கு இன்னும் கோல் இருக்குது. நம்ம கேகே ஆர்மி மூலிமா நிறைய கோல் இருக்குது. நம்ம இன்னும் நிறைய செய்ய செய்ய நிறைய இருக்குது. ஓகேங்களா? நம்ம மூவி கேம்ஸில் மட்டும் இல்லாமல் பல செக்டரில் பண்ண போகிறோம். காமிக்ஸ் சரி, கேம் வேணாலும் சரி, மூவி விஷயமும் சரி, நிறைய பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம தொடர்ந்து நம்ம பண்ணுவோம். என் கூட ச நம்ம கேகே ஆர்மியோட ஒன்றா இருங்க, நம்ம நிறைய பண்ணலாம். ஓகேவா? அப்புறம் இவ்வளோ சார சப்போர்ட் பண்ணது ரொம்ப நன்றிகள். ஓகேங்களா? ஓகே, இது சொல்கிறது நன்றின்னு ஒரு சின்ன வார்த்தை அடைக்கிற முடியாது எங்களோட உள்ளுக்குள்ளே இருக்க விஷயத்த. ஓகேங்களா? ரொம்ப நன்றி சோல்ஜர்ஸ். என்றைக்கும் என் மனசில் நீங்கள் நீங்கள் தான் எல்லாம்.